மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் அடுத்த 32 நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்பது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது, காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அடுத்த 32 நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதலாக பார்க்கப்படுவது சூரியன் ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் அமர்கிறாருங்க. அடுத்த 32 நாட்கள் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் 22ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக சப்தமத்தில் நுழைகிறார். சுக்கிரன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். 29ஆம் தேதி முதல் ஆட்சி பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் அமரப்போகிறாருங்க. சனி பகவான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி தைரியத்திற்குள் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். அவர் வக்ரகதியில் திரும்புவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றமும் அதே சமயம் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தையே இலக்காகவும் குறிக்கோளாகவும் கொண்டு பயணிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 32 நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் குருவுடன் இணைந்து முழுமையாக சூரியன் வலுப்படுத்துகிறாருங்க. வித்யாகரகரான புதன் 6 மற்றும் 7ஆம் இடத்தில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தில் சனி மற்றும் ராகு இணைந்திருப்பது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் கேது மற்றும் செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். அஷ்டமத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், சற்று மனக்கவலை போன்றவை அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் எதை செய்தாலும் திட்டமிட்டு துணிச்சலுடன் அலைச்சல் அதிகரித்தாலும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல சூழல் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது இந்த வேளையில் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட பெரும்பாலும் இந்த தருணத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பாராத அதிரடியான பல திருப்பங்கள் சந்திப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் நவகிரக நிலைகளின் அமைப்பிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் முன்கோபத்தை குறைத்து மிக சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக அடுத்த 32 நாட்களில் முற்பகுதியில் 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்துருஸ்தானத்தில் இணைந்து வரம் வரக்கூடிய வித்யாகரகரான புதன் பிற்பகுதியில் சப்தமத்தில் நுழைகிறார். அவர் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் சப்தமஸ்தானத்திற்குள் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் திருப்தியையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நன்மை நிறைந்த காரியங்களை இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. சப்தமஸ்தானத்தில் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் நுழைவதால் பாக பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைப்பதோடு உங்களுடைய எண்ணம் நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான உபரி வருமானங்கள் இந்த தருணத்தில் அதிகரிக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் பாராட்டும் அங்கீகாரமும் உறுதியாகவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல இனிமையான நிகழ்வுகளை இந்த வேளையில் உறுதியாகவும் அதிரடியாகவும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். அவர் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் ஆகவே திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் மகர ராசிக்காரர்கள் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை நிச்சயமாக சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக அமையும். இப்போது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இருக்கும் மகிழ்ச்சியாக பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதியாகவே சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். திட்டமிட்டபடி பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் துடிப்புடனும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நண்பர்கள், குடும்பத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைப்பதால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக மிகவும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி தனஸ்தானத்தில் தான் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். இந்த சூழலில் அவர் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி வக்ரகதியில் திரும்புவது சற்று சாதகமற்ற அமைப்பாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஏழரை சனி காலகட்டத்தில் ராசியின் அதிபதி தற்போது வக்ரகதியில் திரும்புவதால் மிகப்பெரிய அளவிலான சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழலில் இல்லை. அரைகுறையாக பல காரியங்கள் தடையாக நின்று வந்த சூழலில் அவற்றை திறன்பட மேற்கொள்வதற்கான பல நல்ல வழிகளும் வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த தருணத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு உத்தியோக மாறுதல், தொழில் மாறுதல், ஊர் மாறுதல் என பல மாற்றங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வேளையில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஏற்படுகிறது. எனவே சனி மற்றும் செவ்வாய் இந்த தருணத்தில் பார்வை ஏற்படக்கூடிய வேளையில் சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் பெரிய அளவிலான சிரமமோ பாதிப்போ ஏற்படாது என்றால் உறுதியாக சொல்லிவிட முடியும். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கிறார் சனி, ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய். எனவே இந்த வேளையில் சற்று கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏமாற்றத்தை விலக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே அனைத்து வகையான பணிகளிலும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு சந்தர்ப்பமாக மாற்றிக்கொள்ள முடியும். இதுவரை சங்கிலி தொடர்போல் ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று இந்த சூழலில் கடனை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களின் குணமறிந்து நடந்து கொள்வதோடு அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வளர்ச்சிக்கு ஏற்பட்ட தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலக்கப்பட்டு தங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் அடுத்த 32 நாட்களில் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.